GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Parivendhar அவர் வந்து உடையார் சமூகத்தை சேர்ந்தவர். உடையார்கள் வந்து ஒரு முக்கியமான சமூகம். அவங்க வந்து உடையார் அமைப்பை அவர் பலப்படுத்தினார். ஒரு மாற்று அரசியல் வேணுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் கொண்ட ஒரு ஒருத்தர் தான் பாரிவேந்தர் அவர்கள். அந்த மாற்று அரசியலுங்கிறனால தான் அவர் மோடியை ஏற்றுக்கிறாரு. திமுக அண்ணா திமுக வேண்டாங்கிற பார்வையில் கொண்டவர். உடையார்கள் வந்து தமிழ் அரசியலில் முக்கியமாக பங்கு வகிக்கிறாங்க. ஒரு நிலவுடைமை ஜாதி, அப்பர் காஸ்ட்ல இருந்து பிசிக்கு வந்தவங்க. நான் இதுவரை அவங்க பிசியா எப்போ வந்தாங்கங்கிறது, யாரால வந்தாங்கங்கிறது என்னால் அதை கண்டுபிடிக்க முடியல. பட் அப்பர் காஸ்ட் லிஸ்ட்டில் இருந்த ஒரு ஜாதிங்கிறதுக்குள்ள இது இருக்குது. ஃபிஃப்டி ஒன்லலாம் அவங்க அப்பர் லிஸ்ட்டில் தான் இருந்திருக்காங்க. பெரம்பலூர் எனக்கு ராசி இல்லை, கள்ளக்குறிச்சி தான் பண்ணார். நாம தான் தலையிட்டு கள்ளக்குறிச்சியில் நீங்கள் வந்தீங்கன்னா அது ஒரு வன்னியர் உடையார் மோதல் மாதிரி ஆயிரும், ராமதாஸ் அதை அட்வான்டேஜ் ஆக்கிடுவார். அதனால் நீங்கள் கள்ளக்குறிச்சியில் நிற்காண்டாம், பெரம்பலூர்லேயே நின்னுங்க, உங்களுக்கு பெரம்பலூரில் மற்ற மக்கள் வந்து உங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நாம் அவருக்கு எடுத்து சொன்னோம். அவர் வந்து சென்டிமெண்ட்டாக பெரம்பலூர் வேண்டாம், இது கள்ளக்குறிச்சி தான் வேண்டாம். கடைசியில் பெரம்பலூரில் வெற்றி பெற்றார். அப்போ கூட நமக்கு வந்து மோடி கூட நின்று கன்சிஸ்டண்ட்டாக ஒரு மோடி பிரதமருங்கிறதுக்குள்ளே பெரம்பலூர் நிற்கிறாரு. அவர் பெரிய பவர், நிறைய பேருக்கு வேலை கொடுத்துருக்கிறாரு. பல சமூகத்தை சேர்ந்தவங்க அவரால் வேலை வாய்ப்பு பெற்றிருக்கிறாங்க. ஸோ அவர் ஒரு பவர்ஃபுல் கேண்டிடேட்டாட்டு தாமரையில் நிற்பார். எடுத்த எடுப்பிலே வந்து அவர் அதிமுகவை தாண்டி போயிடுவார். அடுத்து திமுக கூட ஒரு கடும் போட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட்டாக இருப்பார்னு நினைக்கிறேன்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு raveendran duraisamy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த நேர்காணலில் பாமக பாஜக கூட்டணி மற்றும் ஒன் இயர் ஓட் பேங்க்ஸ் வந்து எப்படி கன்சால்டேட் ஆகும் இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பேசியிருந்தோம். அதே மாதிரி இந்த நேர்காணலை பொறுத்த வரைக்கும் பாமக ijk கூட்டணி எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும், உடையார் பாலிடிக்ஸில் அவங்க எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ஓட் பேங்க்ஸ் எப்படி கன்சால்டேட் ஆக போகுது அப்படின்னு சொல்லுங்கள் சார்.
உடையார்கள் தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய சமூகம். மூப்பனார், உடையார், நயினார் இவங்கெல்லாம் பர்கவ குலம்னு அழைக்கப்படுறாங்க. இதில் ஐயா மூப்பனார் வந்து ஒரு பெரிய தலைவராக இருந்தார், தெரியும் நமக்கு, க பெரிய அளவில் இருந்தார். டி ராஜேந்தர் உடையார் சமூகத்தை சேர்ந்தவர் தான், தேசிங்க உடையார் அவங்க அப்பா பேர். Then V V Saminathan powerful மினிஸ்டராட்டு R M Veerappan ஆதரவாளராக இருந்தார். எம்ஜிஆர் மினிஸ்டரில் இருந்தவர், கொஞ்சம் நியாயமான ஆள். அவர் இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் உடையார் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் புவனகிரி பக்கம் உள்ளவர். இந்த மாதிரி உடையார்கள் வந்து தமிழ் அரசியலில் முக்கியமாக பங்கு வகிக்கிறாங்க. ஒரு நிலவுடைமை ஜாதி, அப்பர் காஸ்ட்லேருந்து பிசிக்கு வந்தவங்க. நான் இதுவரை அவங்க பிசியாக எப்போ வந்தாங்கங்கிறது, யாரால் வந்தாங்கங்கிறது என்னால் அதை கண்டுபிடிக்க முடியல. பட் அப்பர் காஸ்ட் லிஸ்ட்டில் இருந்த ஒரு ஜாதிங்கிறதுக்குள்ளே இது இருக்குது. ஃபிஃப்டி ஒன்லலாம் அவங்க அப்பர் லிஸ்ட்டில் தான் இருந்திருக்காங்க. எப்போ பிசியாக வந்தாங்கன்னு தெரியல.
உடையார்கள் அரசியல் வந்து மயிலாடுதுறை உடையார்கள் இதை உள்ள பகுதி, ஆண்டிமடத்தில் உடையார்கள் வன்னியர் ஜாஸ்தி, உடையார்கள் கணிசமாக உண்டு. தென் ஒரு நாலஞ்சு உடையார் எம்எல்ஏக்கள் பொதுவாகவே தமிழக அரசியல் களத்துக்குள்ளே வருவாங்க. சேலம் ராமசாமி உடையார் ஒரு பெரிய ஆளாக இருந்தார். அவரோட அப்போல்லாம் மூப்பனார் காலகட்டத்தில் அவங்கெல்லாம் பவர்ஃபுல்லாக இருந்தாங்க. பிறகு பாரிவேந்தர் அவர் வந்து உடையார் சமூகத்தை சேர்ந்தவர். இந்திய ஜனநாயக கட்சி அவர் பெரிய அளவில் இந்தியா ஃபுல்லாகவே வச்சு ஒரு நல்ல நோக்கத்தில் வந்தவர் தான். திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றான ஒரு அரசியல் வேடுகிறதா பாரிவேந்தரோட நோக்கம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் வந்து என்டிஏக்குள்ளே பாமகவில் முரண்பட்டதுனால திமுக கூட்டணிக்கு வந்தார். அப்போ ஒரு கள்ளக்குறிச்சி தான் அனுப்புன்னு சொன்னார். பெரம்பலூர் எனக்கு ராசி இல்லை, கள்ளக்குறிச்சி தான் அனுப்புனார். நாம தான் தலையிட்டு கள்ளக்குறிச்சியில் நீங்கள் வந்தீங்கன்னா அது ஒரு வன்னியர் உடையார் மோதல் மாதிரி ஆயிரும், ராமதாஸ் அதை அட்வான்டேஜ் ஆக்கிடுவார், அதனால் நீங்கள் கள்ளக்குறிச்சியில் நிற்காண்டாம், பெரம்பலூர்லேயே நின்றுங்க, உங்களுக்கு பெரம்பலூரில் மற்ற மக்கள் வந்து உங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நாம் அவருக்கு எடுத்து சொன்னோம். அவர் வந்து சென்டிமெண்ட்டாக பெரம்பலூர் வேண்டாம், கடலூர் தான், இது கள்ளக்குறிச்சி தான் வேண்டாம். கடைசியில் பெரம்பலூரில் வெற்றி பெற்றார். அப்போ கூட நமக்கு வந்து சர்வே எடுக்கிறதுக்கு கேட்டார். சர்வே எடுங்க, ஒரு பதினஞ்சு டு இருபத்தஞ்சி லட்ச ரூபா வரும் சர்வே எடுங்கன்னார். நம்ம சொன்னோம், உங்கள்கிட்ட தான் ரெண்டு டிவி இருக்குது சார், எதுக்கு சார் நமக்கு இதுன்னு. நம்ம ராமதாஸுக்கு எதிராக தான் உங்கள்கிட்ட வந்தமே தவிர உங்கள்கிட்ட சர்வே எடுக்கிறதுக்கோ உங்களோட பணம் இதுக்கோ நான் வரல சார்னு அவர்கிட்ட சொன்னேன். இப்போ ஏன்னா அவருக்கு வந்து எதிரிக்கு எதிரி நண்பங்கிறதுல பாமகவுக்கு எதிராக அவர் வந்தனால அவருக்கு நான் அந்த கட்டத்தில் வந்து பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணேன்.
ஆனால் தி திமுக கூட்டணியில் நின்னும்போது கூட நீங்கள் உதவி செஞ்சீங்க.
எஸ் பண்ணேன் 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 அவருக்கு ராமதாஸுக்கு எதிராக நான் பண்ணேன், கண்டிப்பாக பண்ணேன். அது நம்ம மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம ராமதாஸுக்கு எதிராக அரசியல் களத்தில் முடிவு பண்ணிட்டு வந்த பிறகு அதை நம்ம டிக்ளராக ஓப்பனாக பண்ணி தான் செய்தோம். அவர் சர்வே எடுக்கிறதுக்குன்னு நமக்கு பதினஞ்சு டு இருபத்தஞ்சு லட்ச ரூபா வரை தரலாம், சர்வே எடுங்கன்னாரு. நான் உங்கள்கிட்ட ரெண்டு டிவி இருக்கும்போது எனக்கு ஏன் நீங்கள் தரணும், வேண்டாம், நான் எதிரிக்கு எதிரி நண்பனுங்க மாதிரில தான் உங்கள்கிட்ட வந்தேன்னு ஐயா பாரிவேந்தர்கிட்ட நான் சொன்னேன். அதுக்கு பிறகு அவர் திமுக அண்ணா திமுக எதிர்ப்புங்கிற அந்த உணர்வு அவர் இருக்கிறதுனால அவர் மோடி மேலே உள்ள பற்றுதலில் திமுக எம்பியான அவரே வந்து மோடி பக்கம் வந்தார். இப்போவும் மோடி கூட நின்று கன்சிஸ்டண்ட்டாக ஒரு மோடி பிரதமருங்கிறதுக்குள்ளே பெரம்பலூர் நிற்கிறாரு. அவர் பெரிய பவர், நிறைய பேருக்கு வேலை கொடுத்துருக்கிறாரு, பல சமூகத்தை சேர்ந்தவங்க அவரால் வேலை வாய்ப்பு பெற்றிருக்கிறாங்க. ஸோ அவர் ஒரு பவர்ஃபுல் கேண்டிடேட்டாட்டு தாமரையில் அனுப்பார். எடுத்த எடுப்பிலே வந்து அவர் அதிமுகவை தாண்டி போயிடுவார். அடுத்து திமுக கூட ஒரு கடும் போட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட்டாக இருப்பார்னு நினைக்கிறேன்.
திமுகல அருண் நேரு நேருவுடைய மகன் நிற்கிறாரு. அது மிகப்பெரிய டஃப்பாக இருக்கும் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஆறு மாவட்டத்துலையுமே உள்ள எம்எல்ஏக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக எம்எல்ஏக்கள்.
அருண் நேரு பெரிய பவர் தான்.
நெஹ்ரு பெரிய பவருங்க தான் நேரடியாகவே பார்த்தேன். இவரோட சன்னெல்லாம் நெஹ்ருக்கு கொடுத்த அந்த இம்பார்ட்டன்ஸ், அதிகாரம் திமுகவோட மாவட்ட செயலாளர் அப்படிங்க ஆட்சியில் கூட வரல திமுக. ஆனால் அவங்க தான் ஒர்க் பண்ணணும் ரேங்க் அண்ட் ஃபைலை வச்சு. அந்த இதை நம்ம நேரிலே பார்த்தேன். இப்போ அவங்களுக்கு ஒரு பவர்ஃபுல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்ள அதிகார பலம் உள்ள ஒரு கேண்டிடேட்டை தான் எதிர்கொள்கிறாங்க. பட் இவங்களுக்கும் பணபலம் பெருசு. நிறைய பேர் இவங்க நிறுவனங்கள்ல அங்கே வேலை பார்க்குறாங்க. உடையார் சமூகத்தில் ஒரு முக்கிய தலைவராக நம்ம இன்றைக்குள்ள லெவலில் உடையார் சமூகத்தில் ஒரு பெரிய தலைவராக அவங்க இருக்கிறாங்க. உடையார் சமூக தலைமைக்குள்ளே ஒரு போட்டிகள்லாம் உண்டு, தெரியும் நமக்கு. என்றாலும் பெரம்பலூரில் ஒரு உடையார் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தராட்டு பெரிய லெவலில் ஒரு சாதனையாளராட்டு பாரிவேந்தர் இருக்கிறாரு. அவங்க தரப்பில் ஃபுல் சுங்கியம் பயன்படுத்தி ஒரு தனி நெட்வொர்க்காக பயன்படுத்தி ஒரு இண்டிவிஜுவல் லீடர்ஷிப் ஃபைட்டாட்டு அதை பண்ணுவாங்க. பதினாலுலேயும் மோடி கூட நின்னார், பத்தொம்போதில் சூழ்நிலையால் மோடி கூட நிற்கல, இருபத்தி நாலில் மோடி கூட நிற்கிறதா
சீட்டு இல்லைன்றதுனால திமுக பக்கம் போகிற மாதிரி.
பாமக எதிர்ப்பில் திமுக பக்கம் போயிட்டாங்க.
இப்போ அதே மாதிரியே இப்போ ஏற்கனவே வந்து உதயசூரியனில் நின்று அங்கேயே வெற்றி பெற்றாரு. பெருமளவில் வெற்றி, ஒரு ஸ்வீப்னே சொல்லலாம். ஏற்கனவே ஒரு ஆறு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ மறுபடியும் திமுகவை எதிர்த்து அங்கேயே பிஜேபியில் நிற்கிறாரு. அதற்கான வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கும்?
வெற்றி வாய்ப்பு கடுமையாக போராடணும், அவங்க உழைப்பாங்க, அந்த கடுமையான போராட்டத்தை செய்வாங்க. கண்டிப்பாக மோடி பிரதமருங்கிறதும் இவருடைய தனிப்பட்ட செல்வாக்கும் இவங்களுக்கு கை கொடுக்கணும்னு நம்புவாங்க.
ஆனால் உடையார் ஓட் பேங்க்ஸ் வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணுமா?
கண்டிப்பாக உடையார்கள் இவர் பின்னாடி தான்,
இல்லை ஏற்கனவே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுச்சா?
உடையார்கள் அவர் பின்னாடி தான் இருக்கிறாங்க. உடையார்கள் வந்து ஒரு முக்கியமான சமூகம். அவங்க வந்து உடையார் அமைப்பை அவர் பலப்படுத்தினார். அனைத்து ஜாதிகள் கூட்டங்கள்லாம் அவர் சேதுராமன் நாமெல்லாம் பண்ணி நடத்தணும். வருவார். ஒரு ஒரு மாற்று அரசியல் வேணுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் கொண்ட ஒரு ஒருத்தர் தான் பாரிவேந்தர் அவர்கள். ஸோ அந்த மாற்று அரசியலுங்கிறனால தான் அவர் மோடியை ஏற்றுக்கிறாரு. திமுக அண்ணா திமுக வேண்டாங்கிற பார்வையில் கொண்டவர்.
இந்த தடவை வெற்றி வாய்ப்புக்கு வாய்ப்பு இருக்குமா இல்லை கடும் போட்டி? அது
க கடும் போட்டி அவர் கொடுப்பாரு நான் கருதுகிறேன்.
அருண் கடும் போட்டி இருக்கும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Any summer holidays கண்ணு call G T Holidays பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.